Hello friends, welcome back to Tamil Sevai 123 channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, பொங்கல் பரிசு வந்து அனைவருக்குமே உறுதி என தமிழக அரசுலேருந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம Tamil Sevai 123 channel first time பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதாவது தமிழக அரசுலேருந்து குடும்ப அட்டைகளுக்கு வந்து 1000 ரூபாய் வந்து தருவதாக போன வாரம் வந்து தமிழக அரசு திரு மு.க. ஸ்டாலின் அவங்க வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதில் வந்து ஒரு சில கட்டுப்பாடுகள் போட்டிருந்தாங்க. அதாவது சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு வந்து இந்த 1000 ரூபாய் ரொக்கப்பணம் வந்து வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் ரொக்கப்பணம் வந்து தரப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு வந்து டோக்கனும் கொடுக்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த டோக்கன் கொடுக்கறதுல சிறு முரண்பாடுகள் ஏற்பட்டனால உங்களுக்கு வந்து அவங்களே புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்புனா, அனைவருக்குமே அந்த 1000 ரூபாய் ரொக்கப்பணம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு. அது என்னன்னா, வந்து சர்க்கரை அட்டைதாரருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து சர்க்கரை அட்டைதாரர்களுக்கும் உண்டு அப்படின்னு. அதாவது ரேஷன் கார்டு வைத்திருந்தாலே போதும், உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் வந்து ரொக்கப்பணம் வந்து தரப்படும் அப்படின்னு தமிழக அரசு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்று வந்து புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான டோக்கன் பிரிண்ட் அவுட்டு தான் இது. இதில் வந்து உங்களுக்கான டோக்கன் நம்பர் போட்டுருவாங்க. இதில் வந்து உங்கள் குடும்ப அட்டை எண், அடுத்து கடையின் பெயர், நீங்கள் வந்து என்னைக்கு வந்து நீங்கள் வந்து அந்த 1000 ரூபாயை வந்து கடையில் போய் வாங்குறது அப்படின்னு சொல்லி உங்களுக்குன்னு ஒரு டோக்கன் கொடுத்துட்றாங்க. நீங்கள் அன்னைக்கு போய் வந்து நீங்கள் வந்து 1000 ரூபாய் வந்து இந்த டோக்கனை வந்து கொடுத்துட்டு நீங்கள் 1000 ரூபா வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நாளையிலேருந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு, நாளையிலேருந்து 1000 ரூபாய் பணம் வந்து ரேஷன் கடையிலேருந்து கொடுக்கறதாக சொல்லியிருக்காங்க. நாளையிலேருந்து இந்த அறிவிப்புமே உங்களுக்கு வந்து ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு. நாளையிலேருந்து உங்களுக்கு ஜனவரி 13ஆம் தேதி வரை உங்களுக்கான 1000 ரூபாய் பணம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசுலேருந்து சொல்லியிருக்காங்க. இனி வந்து யாருமே கவலைப்பட வேணாம். எல்லா பேர்த்துக்குமே 1000 ரூபாய் பணம் வந்து உங்களது குடும்ப அட்டைக்கான பணம் வந்து நீங்கள் போய் ரேஷன் கடையில் வந்து 1000 ரூபாய் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் இன்றைக்கி தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வேறு எதுவும் வீடியோனா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் அதுக்கான வீடியோவும் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.